உலக நாடுகளின் பார்வை தற்போது இந்தியா பக்கம் வந்துள்ளது. இந்தியா america இடையே வரி விதிப்பை trump அதிகரித்து வருவதால் இந்தியா அதற்கு ஏற்ற பதிலடியை america மீது கொடுக்க தொடங்கியுள்ளது. இதற்கிடையில் பிரதமர் மோடியின் சீனா பயணமும் ரஷ்யா அதிபர் புதின் இந்தியா பயணமும் உலக நாடுகளிடையே கவனம் பெற்றுள்ளது. உக்ரைன் ரஷ்யா இடையே போர் ஏற்பட்டுள்ளதால் ரஷ்யா மீது america பொருளாதார தடை விதித்தது. ஆனாலும் ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெயை நம் நாடு வாங்குவதால் இந்தியாவின் ஏற்றுமதி பொருட்களுக்கு america அதிபர் டொனால்ட் trump ஐம்பது சதவீத வரி விதித்த நிலையில் இதற்கு சீனாவின் வெளியுறவுத்துறை கடும் எதிர்ப்பை தெரிவித்துள்ளது. அதேபோல் ட்ரம்பின் சொந்த கட்சியில் இருந்து எதிர்ப்புகள் எல்லாம் கிளம்பியது. இந்த நிலையில் அமெரிக்காவுடனான ஆயுத ஒப்பந்த நடைமுறைகளை இந்தியா நிறுத்தி வைத்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. trump தனது முடிவை அடிக்கடி மாற்றிக்கொள்வதால் இந்திய அதிகாரிகள் இந்த வரி விதிப்பு குறித்து பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த விவகாரத்துடன் தொடர்புடைய மூன்று இந்திய அதிகாரிகள் இந்தியா அமெரிக்காவிடம் இருந்து புதிய ஆயுதங்கள் மற்றும் போர் விமானங்கள் வாங்கும் ஒப்பந்தங்களை தற்காலிகமாக நிறுத்தி வைத்துள்ளதாக தெரிவித்துள்ளனர். மேலும் இந்த ஒப்பந்தங்கள் குறித்து பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் RajnathSingh ஓரிரு வாரங்களில் america செல்ல திட்டமிட்டிருந்ததாகவும், ஆனால் தற்போது அவரது பயணம் ரத்து செய்யப்பட்டுள்ளதாகவும் அந்த அறிக்கை தெளிவுபடுத்தியுள்ளது. america சட்டரும் இதை எதிர்பார்த்திருக்காது என்றே சொல்லப்படுகிறது. ட்ரம்பின் முடிவால் இந்தியாவை விட அமெரிக்காவில் வசிப்பவர்களுக்கு தான் பாதிப்பு அதிகம் என்றும் சொல்லப்படுகிறது. இரண்டாயிரத்தி எட்டில் அணுசக்தி ஒப்பந்தத்திற்கு பிறகு ரஷ்யாவுக்கு அடுத்தபடியாக america இந்தியாவின் இரண்டாவது பெரிய ஆயுத சப்ளையராக உருவெடுத்தது. இரு நாடுகளுக்கும் இடையிலான பாதுகாப்பு வர்த்தகம் ஒரு பில்லியன் டாலரில் இருந்து பதினெட்டு பில்லியன் டாலருக்கும் அதிகமாக உயர்ந்துள்ளது. இந்த நிலையில் ட்ரம்பின் வரி விதிப்பு america மற்றும் இந்தியா இடையிலான ஆயுத வர்த்தக உறவின் விரிசலை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில்தான் அண்டை நாடான சீனாவும் இந்தியாவுக்கு ஆதரவாக கருத்து தெரிவித்துள்ளது. அத்தோடு இந்தியாவுக்கு ஆதரவாகவும் குரல் கொடுக்க தொடங்கியுள்ளன. பிரதமர் நரேந்திர மோடி இந்த மாத இறுதியில் சீனாவுக்கு பயணம் மேற்கொள்ள உள்ளதால் இந்தியா சீனா இடையேயான வர்த்தக ஒப்பந்தம் கையெழுத்தாகலாம் என்று கூறப்படுகிறது. மேலும் ரஷ்ய அதிபர் புதின் இந்த ஆண்டின் இறுதிக்குள் இந்தியாவுக்கு வரவுள்ளது உலக நாடுகளிடமும் ட்ரம்பிடமும் கவனம் பெற்றுள்ளது. trump அதிபராக பொறுப்பேற்பதற்கு முன்னதாக உக்ரைன் ரஷ்யா இடையே போர் நிறுத்துவதாக கூறினார். ஆனால் அது இதுவரை சாத்தியம் ஏற்படவில்லை. தினம்தோறும் அவர் பேச்சில் மாற்றம் இருப்பதாகவும் விமர்சனத்தை அண்டை நாடுகள் முன்வைக்க தொடங்கியுள்ளன.